இது போன்ற சுவாரஸ்யமான புது புது தகவல்களை தெரிஞ்சுக்க Tamil Janam சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
வரும் சட்டமன்ற தேர்தலில் பாஜக அமோக வெற்றி பெறும் என பாஜக மாநில துணைத் தலைவர் ஜெயபிரகாஷ் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து நெல்லையில் அவருடன் நமது செய்தியாளர் சரவணன் நடத்திய கலந்துரையாடலை காணலாம்.
நாளைய தினம் திருநெல்வேலி மாவட்டம் வடக்கு புறவழிச்சாலையில் அமைந்திருக்கக்கூடிய இந்த இடத்தில் தமிழக பாஜகவின் சார்பாக பூத் கமிட்டி மாநாடானது மிக பிரம்மாண்டமாக நடைபெற இருக்கிறது. இதற்காக மத்திய உள்துறை அமைச்சர் Amitshah வும் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்க இருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் நாளை நடைபெறக்கூடிய இந்த பூத் கமிட்டி மாநாட்டில் அறுபதாயிரம் முதல் சுமார் ஒரு லட்சத்துக்கும் அதிகமான நிர்வாகிகள் இந்த மாநாட்டில் பங்கேற்பார்கள் என்று கூறப்பட்டிருக்கிறது. தற்பொழுது நாளை நடைபெறக்கூடிய இந்த மாநாடு குறித்து நம்மிடம் பேசுவதற்காக தமிழக பாஜக மாநில துணைத் தலைவர் திரு ஜெயபிரகாஷ் அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கிறார்கள். அவரிடம் சில கேள்விகளை முன்வைக்கலாம். சார், நாளை தினம் நடைபெறக்கூடிய மாநாடு தொண்டர்களுக்கும் பொதுமக்களுக்கும் எந்த அளவுக்கு ஒரு எதிர்பார்ப்பாக அமையும் எதிர்பார்க்கலாம் சார்?
இது வந்து நிர்வாகிகளுக்கான மாநாடு. எங்களுடைய அறுபத்தெட்டாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஏழு பூத்துக்களிலும் நேரடியாக எங்களுடைய மூத்த நிர்வாகிகள் சென்று அவர்களை வலிமைப்படுத்துவதற்காக ஒரு பயணம் மேற்கொண்டோம். அந்த ஒரு மாதத்தில் நாங்கள் மேற்கொண்ட பயணத்தில் கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ஏழு பூத்துகளில் ஆல்ரெடி இந்த பயணத்தை முடித்திருக்கிறோம். அதில் முதல் கட்டமாக இந்த ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு பூத்துக்கான மாநாடு மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள், நானே முதல்ல மாநாடு நான் தான் நடத்துவேன்னு இந்த மாநாடை அவர் இண்டிபெண்ட்டாக வாங்கி இதை நடத்துகிறாரு. இதில் வந்து எங்களுடைய நிர்வாகிகள், பூத் நிர்வாகிகள் பன்னிரெண்டு பேர் கொண்ட குழு, ஒவ்வொரு ஒவ்வொரு பூத்லேயும் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு பூத்லேயும் இருக்கிற பன்னிரெண்டு நிர்வாகிகள், இந்த மாவட்டத்தை இந்த இந்த ஆறு பார்லிமெண்ட்டை சேர்ந்த நிர்வாகிகள். இதில் வந்து ஆறு பார்லிமெண்ட்டில் திருப்பரங்குன்றமும் திருமங்கலமும் மதுரையில் சேர்ந்துருது. அது இல்லாமல் இருபத்தெட்டு தொகுதியில் இருக்கிற நிர்வாகிகள் மட்டும் இந்த கூட்டத்துக்கு வருவாங்க. இது வந்து ஒரு மாபெரும் எழுச்சியை கிரியேட் பண்ணும். எப்படின்னா, தமிழகத்தில் வந்து பாஜக கட்சி ரீதியாக இல்லை அப்படிங்கிற ஒரு பொய்யான ஒரு கட்டமைப்பை வந்து எதிர்கட்சிகள் உருவாக்கி கொண்டிருக்கின்றன. அதை வந்து இந்த வெறும் இருபத்தெட்டு அசம்பிளிலேயே கிட்டத்தட்ட ஒரு அறுபதாயிரம்லேருந்து ஒரு தொண்ணூறாயிரம் பேர் வந்து இந்த பூத் கமிட்டி மாநாடுக்கு வர்றது, நாங்கள் வந்து என்டிஏக்கு ஒரு பலம் சேர்ப்போம் என்பதை கண்டிப்பாக மக்கள் உணர்வார்கள். அதை வந்து இது முதல் மாநாடு, டெஃபினட்டாக அதை வந்து பெரிய லெவலில் அதை வந்து பிரதிபலிக்கும் என்பது நம்புகிறேன்.
சார், மதுரை மாநாடுல மத்திய உள்துறை அமைச்சர் Amitshah கலந்துக்கிட்டாங்க. இப்போ தமிழகத்துக்கு இரண்டாவது முறையாக நாளைக்கு திருநெல்வேலிக்கு வராங்க. வரக்கூடிய நாட்களில் தேசிய தலைவர்கள் யார் யாரெல்லாம் அரசியல் பிரச்சாரத்துக்காக தமிழகத்துக்கு வர வாய்ப்பு இருக்கு சார்?
பாரதிய ஜனதாவில் மட்டும் ஒன்றே ஒன்று, தொண்டர். நீங்கள் வந்து மத்திய உள்துறை அமைச்சரை டெல்லியில் போய் சந்திக்கணும்னா அவ்வளோ ஒரு சிரமம். பெரிய பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட் சந்திப்பதாக இருந்தாலும் சரி, அமைச்சர்கள் சந்திப்பதாக இருந்தாலும் சரி, ஆனால் தொண்டர்களை சந்திப்பதற்காக எப்பொழுதெல்லாம் வாய்ப்பு கிடைக்கிறதோ அப்பொழுதெல்லாம் உள்துறை அமைச்சரோ இல்லை நம்மளுடைய பாரத பிரதமர் அவர்களோ தமிழகத்துக்கு வர தவறியதே இல்லை. தமிழகம் அவங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் இடத்துல இருக்குது. அதனால் அவங்க பல முறை வருவாங்க. இந்த வாட்டியே ஒரே ஒரு எஸ்எம்எஸ் தான் அமைச்சார் மாநில தலைவர். இந்த டேட் வந்து பதினேழு இருந்தது, அது இருபத்தி ரெண்டாக மாற்றணும். மாற்றிய பிறகு அதை வந்து மாண்புமிகு திரு இலா கணேசன் அவர்கள் மறைவுக்காக துக்கம் அனுஷ்டித்ததாக ஐந்து நாள் நாங்கள் வந்து பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாடு துக்கம் அனுஷ்டித்தது. அதனால் அதை மாற்றணும். மாற்றினதை ஒரு எஸ்எம்எஸ்ஸையே அவர் உடனே ரெஸ்பாண்ட் பண்ணி அஞ்சு ஐந்தாவது நிமிடத்தில் நான் வருகிறேன் என்று கூறியிருக்கிறார். பல முறை வருவார்கள். டெஃபினட்டாக பிஜேபி என்டிஏ என்டிஏ கூட்டணியை வெற்றி பெறுவதற்காக எத்தனை முறை வேணால் வருவார்கள்.